ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் எழுபத்தி மூன்று பாராயணம். இதுவரைக்கும் பார்த்தோம், கிருஷ்ண பரமாத்மா மதுரால பிறந்து அங்க கம்சனுக்கு அவரோட விரோதத்தினால அங்க வளர்க்கப்பட முடியாம தன்னோட தந்தை வசுதேவர்னால அவரு கோகுலத்துக்கு கொண்டு வந்து நந்தகோபரோட பாதுகாப்புல விடப்பட்டாரு. இப்போ வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா இங்க கோகுலத்திலையும் பிருந்தாவனத்திலையும் வளர்ந்துட்டு வந்தாரு. இப்போ ஒரு சமயம் வந்தது, அவரு மறுபடியும் தான் பிறந்த இடமான மதுராக்கே போக போறாரு. பட்டத்திரிகள் இது எவ்வளோ அழகா தசகமா அமைச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. மையதவாதயாவனார்த்தாம் பிரசமாதா பசுபால பாலிகாஸ்தாஹ கிமிதம் கிமிதம் கதம் விதீமாஹ சமவேதா பரிதேவி தானிய குர்வன். குருவாயூரப்பா, நீங்க மதுரா நகருக்கு போற செய்தியை கேட்டு அங்க அந்த ஆயர் குலத்துல இருக்க அத்தனை பேரும் அவ்வளோ அழுக ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லாம் சொன்னாங்க, கிமிதம் கிமிதம், அதாவது இது என்ன கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு கேட்டு உங்களோட பிரிவு துயர் தாங்க முடியாம புலம்பி தவிச்சாங்க. அங்க இருக்க ஒவ்வொருத்தரும், ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே உங்க பிரிவு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாததா இருந்தது. இப்படி இருந்த பட்சத்துல அவங்களுக்கு ரெண்டு வகையா உங்களோட பிரிவு ரொம்ப து துன்பத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னா, அக்ரூரர் வந்து செய்தி சொன்னதுக்கப்புறம் கம்சர் அப்படிங்கிறவர் தன்னோட மருமக பிள்ளைகளை அங்க அழைச்சாரு அப்படின்னு சொன்னாரு. அதாவது நாரதர் கம்சர் கிட்ட சொன்னாராம், ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் வசுதேவரும் தேவகியோட பிள்ளைங்க, அவங்க யசோதை தாய்கிட்டையும் நந்தகோபர்கிட்டையும் வளர்க்கறதுக்காக தான் அங்க கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னு. அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடனே கம்சர் சொன்னாரு, என்னோட மருமக பிள்ளைகளை நான் இங்கே அழைச்சிக்க போறேன் அப்படின்னு. இதனால அவங்களுக்கு எந்த மாதிரி துன்பம் வந்துச்சுன்னா, ஆயர்குல அந்த பெண்களுக்கு இனிமே கிருஷ்ணன் இங்க வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா தன்னோட பெற்றோர்களே வேற மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இனிமே அவங்க நிரந்தரமா பெற்றோர்களிடத்தே இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ரெண்டாவதா என்னன்னா, அப்படி அவங்க திரும்பி வர்ற பட்சத்துல கூட அந்த தனுர் யாகம் அப்படிங்கிற யாகம் முடிஞ்சு வரும்போது அதுக்கும் ஒரு மூணு நாள் நாலு நாட்கள் ஆயிடுமே, அதனால அந்த சின்ன துயரத்தையும் தன்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பிரிவு துயரம் நெடுநேரமா இருந்தாலும் சரி, பிரிவு துயரம் சிறிது நேரங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பிரிவு துயரத்தையும் தாங்களால் தாழ முடியாது அப்படின்ற காரணத்தினால ரொம்பவும் வருத்தப்பட்டு புலம்பி தவிச்சாங்களாம்.
கருணாநிதியான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே, நீங்க புகழொன்றில்லாத நம்மை அவன் எவ்வாறு கைவிடுவான்? அப்படி வந்து நம்மளை ஊழ்வினை வந்து உறுத்தினால்தான் நமக்கு இந்த பிரச்சனை வந்துச்சோ என்னமோ அப்படின்னு சொல்லி கோபியர்கள் ரொம்பவும் தவிச்சாங்க. நம்ம ஏதோ பாவம் பண்ணிட்டோம் போல, அதனால தான் கிருஷ்ண பரமாத்மாவே நம்ம இந்த பூமியில வந்து பிறந்து நம்ம கூட எல்லா லீலைகளையும் செஞ்சு நம்மளோட ஆனந்தமா இருந்துட்டு இப்போ இப்போ பிரியிற நேரம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கண் கலங்கி நின்னாங்க. இப்போ இரவோட கடைசி பொழுதுல, அதாவது விடிய போது, அந்த நேரத்துல உங்களோட தந்தையான நந்தனுடனும் ஆயர் தோழர்களுடன் நீங்க புறப்படும் போது கோபியர்கள் தங்களோட துயரத்தை தணிக்க ஒரு தோழனை நீங்க அனுப்பிச்சிங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி அந்த தோழன்கிட்ட சொன்னீங்க. தோழன் போய் என்ன சொன்னார் அப்படின்னா, கோபியர்களே, உங்க முன்னாடி விரைவிலேயே கிருஷ்ணன் வந்துடுவான்னு சொல்ல சொன்னான். ரொம்ப சீக்கிரமே உங்க கூட அவன் மறுபடியும் இன்பமா திருவிளையாடல்கள் நடத்துவான், உங்க மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்த கூட போறான் அப்படின்னு கோபியர்களுக்கு அந்த தோழன் ஆறுதல் சொன்னான். இந்த செய்தி அந்த கிருஷ்ண பரமாத்மாவே தான்ட்ட நேரம் வந்து சொன்ன மாதிரி அந்த கோபியர்கள்லாம் ஒரே மகிழ்ச்சி. இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி தற்காலிகமானது தானே அப்படின்னு நினைச்சாங்க. அந்த கோபியர்கள் மிகவும் வருந்தி தங்களை ரொம்ப தூரம் வரைக்கும் பின்னாடியே பின்தொடர்ந்தே வந்தாங்க. ஆனா அவங்க சும்மா மட்டும் வரல, அவங்க மனசுல விஷாதம் அப்படின்னா துக்கத்தை சுமந்து வந்தாங்க. அது மட்டும் இல்ல, யாஞ்ச அப்படின்னா உங்ககிட்ட யாசகமா அவங்க திரும்பி வர சொல்லி கேட்டுக்கிட்டே வந்தாங்க. இப்படி அவங்க ரொம்ப தூரம் உங்க பின்னாடியே வந்து உங்களை அப்படி தலையை உயர்த்தி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, உங்களோட முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்குமான்னு. நீங்களும் அவங்களை எல்லாம் கடைக்கண்ணால பார்த்துக்கிட்டே பலராமன் கூட அக்ரூரோட தேரில் ஏறி போய்கிட்டே இருந்தீங்க. அவ்வாறு நீங்க போகும்போது கோபர்களோட நிறைய வண்டிகளும் கோபியர்களது மனதும் உங்களை பின்தொடர்ந்தே வந்துச்சு. அப்போ காட்டுல உள்ள விலங்குகள் கூட சும்மா இல்லை, அது வருத்தப்பட்டு புலம்ப ஆரம்பிச்சது. அது மட்டுமா, மரங்கள் கூட அங்க வாடி நின்னுச்சான். இது எல்லாம் கடந்து, அதாவது அந்த வனத்தை கடந்து நீங்க இப்போ யமுனை ஆற்று கரைக்கு வந்தீங்க. இப்போ உங்களால இதுக்கு மேல அவங்களால பின்தொடர முடியல. அதனால கோபியர்கள்லாம் பின் தங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அக்ரூரர் அந்த யமுனை நீர்ல இறங்கி தன்னோட நித்திய கர்மானுஷ்டாங்க செய்யறதுக்காக அவர் முடிவு பண்ணாரு. அதனால அவர் அந்த நீருக்குள்ள இறங்கி அந்த சந்தியா கால பூஜையை செய்ய ஆரம்பிச்சாரு. அப்படி செய்யும் போது அந்த யமுனை நீருக்குள்ள உங்களை பார்த்துட்டாரு. அக்ரூருக்கு ஒரே வியப்பா இருந்தது. எப்படி இப்பதானே நம்ம கிருஷ்ணனை தேர்ல இருங்க, நீங்க ரெண்டு பேரும் பாலகர்கள், நீங்க கீழே வந்து தண்ணியில விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா இங்கே பார்த்தா யமுனை நதியில எப்படி கிருஷ்ணன் தெரியுறான் அப்படின்னு சொல்லி திருப்பி தேரை பார்க்கறாரு. தேர்லையும் அந்த கிருஷ்ண கிருஷ்ணன் இருந்தானா. இதை பார்த்துட்டு அக்ரூரருக்கு ரொம்ப வியப்பா போயிடுச்சு. பிரபுவே, உங்களை இப்படி எல்லா இடத்துலையும் பார்க்கறது ஒன்றும் வியப்பில்லையே, ஏன்னா நீங்க தான் கறந்து எங்கும் பரந்துளனாயிற்றே.
அப்படிப்பட்ட நீங்க விஷ்ணுவாகிய நீங்க சர்வ ஜகத்லையும் வியாபிப்பவராயிற்றே. ஆனா என்ன உண்மையை புரிய வைக்கிறதுக்கு நீங்க அக்ரூரருக்கு இப்படி காட்சி கொடுத்தீங்கன்னு தான் தெரியல. திரும்பவும் அவரு தண்ணீருக்குள்ள மூழ்கி பார்த்தாரு. அங்க ஒரு அருமையான காட்சியை கண்டாரு. பரமாத்மாவான நீங்க வெள்ளையான ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டவராக சங்கு சக்கரம் கதை தாமரை ஆகியவற்றை கையில ஏந்திக்கிட்டு தேவர்கள் சித்தர்கள் ஆகியவர்களால் சூழப்பெற்று எங்கும் ஒளி நிறைந்து நீங்க அப்படியே காணப்பட்டீங்க. அக்ரூரருக்கு எப்படி இருந்திருக்கும், மெய் சிலிர்த்து போயிட்டாரு. அவருக்கு நீங்க என்ன புரிய வச்சீங்க அப்படின்னா, என்னை தேரிலே இருக்க சொல்லிட்டு போன அக்ரூரரே, நான் சிறிய பாலகன் இல்லை, நான் தான் எங்கும் நிறைந்த பரமாத்மா. உன்னோட பக்திக்கு அதோட கை பலனா நான் உனக்கு என்னோட திருவுருவ காட்சியை என்னோட குழாமோடு நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் புடைசூழ உங்களோட திருமேனில அழகான அலங்கரிக்கப்பட்ட அந்த ஆயுதங்களோட சேர்த்து நீங்க காட்சி கொடுத்தீங்க. அப்போ அந்த அக்ரூரர் பிரம்மானந்தமாகிற கடல்ல மூழ்கியவராக சகுண மூர்த்தியாகவும் நிர்குண பிரம்மமாகவும் உங்களை பலவாறாக துதித்து பாடினாரு. அதுக்கப்புறம் உங்க தரிசனம் மறைஞ்சு போயிடுச்சு. ஆனா அந்த தரிசனத்தினால ஏற்பட்ட அந்த ஆனந்த அனுபவத்தினால மெய் சிலிர்த்து உங்ககிட்ட வந்தாரு. இப்பவும் குருவாயூரப்பா உங்க விளையாட்டு முடியல. அந்த மாதிரி வந்த அக்ரூரை பார்த்த நீங்க, அக்ரூரரே, யமுனை நீர் என்ன மிகவும் குளிர்ச்சியாக உள்ளதோ, மெய் சிலிர்த்து இருக்கிறதே உங்கள் உடல் அப்படின்னு கேட்டீங்களாம். இதற்கு இரண்டு காரணங்கள் இருக்குது இல்லையா? தண்ணி குளிர்ச்சியாக இருந்தது, அதுதான் நீங்க சிலிர்த்து போய் வர்றீங்களா அப்படின்னு கேட்ட மாதிரி இருக்கும். ஆனா இன்னொரு காரணம் என்னன்னா, நான் உங்களுக்கு ஏற்படுத்தின அந்த பிரம்மானந்த அனுபவத்துல நீங்க மூழ்கி அந்த ஆனந்தத்துல நீங்க சிலிர்த்து போய் வர்றீங்களா அப்படின்னு கேட்ட மாதிரி இருக்கும். இப்போ கிருஷ்ண பரமாத்மா ஒரு பக்தனை எப்படி மகிழ்விக்கணும் அப்படிங்கிறதுல அவரை மிஞ்சவே முடியாது. ஏன்னா அக்ரூரர் தன்னை பார்க்காம இவ்வளோ நாள் அவர் மேல பக்தி செலுத்தியிருந்தாலும் அந்த பக்திக்குரிய பரிசு அவருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் அவர் தனியா வந்த இந்த வேலையில அவருக்கான அந்த பலனை கொடுத்தாரு. கிருஷ்ண பரமாத்மா ஒரு சின்ன நாமம் சொன்னாலே அவ்வளோ பலனை கொடுக்குறவரு. அக்ரூரர் அவரை பார்க்காமலே அத்தனை வருடங்களா அவர் மேல அவ்வளோ பக்தியும் நம்பிக்கையும் விசுவாசம் கொண்டிருந்த அந்த இதுக்கு இப்போ கைங்கரிய பலனை கொடுத்துட்டாரு. தன்னோட திருவுருவ காட்சியை தந்து அவர் அவரை புலங்காங்கிதம் அடைய வச்சுட்டாரு. ஒருத்தர் தான் கூட இருக்கும்போது மட்டும்தான் அவங்க மேல அன்பு செலுத்த முடியும் அப்படிங்கிறது இல்லை. அவங்க இல்லாம இருந்தாலும் அவங்க நம்ம கூட இருக்கிறத நினைச்சிட்டு அவங்க மேல அன்பையும் விசுவாசத்தையும் செலுத்தணும்னா அதுக்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்துல கிருஷ்ண பரமாத்மா அக்ரூரர் மூலமா நமக்கு சொல்றாரு. என்ன ஒரு அருமையான தகவல் இல்லையா? இது இப்போ இந்த காலத்துக்கும் பொருந்தும்.
நாம் அம்மா அப்பா எல்லாத்தையும் பிரிஞ்சு தான் இருப்போம். அவங்க கூட இருக்கும்போது தான் சந்தோஷம், இல்லை நம்ம அவங்க இல்லை அப்படின்னா அதுவே துக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட அனுபவங்கள்லையும் அவங்களோட சொற்கள்லையும் என்றைக்குமே நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. இது அம்மா அப்பாவுக்கு மட்டும் இல்லை, எந்த உறவுகளுக்கும் பொருந்தும். எந்த உறவுகள் எந்த ஒருத்தர் நம்மளோட அந்த விஷயத்தை பாதிக்கப்படுறோமோ, அவங்களோட நல்ல குணங்களாலையும் அவங்களோட நல்ல அனுபவங்களாலையும் பாதிக்கப்படுறோமோ, அவங்க என்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப அருமையான விஷயம் சொல்லி கொடுத்த இந்த பட்டத்திரிகளுக்கு நாம் நன்றியை சொல்லிட்டு இந்த தசகத்தை முடிச்சுக்கலாம். ஆனால் அவர் இப்போ இன்னும் தனக்கு நோய் தீரலை அப்படிங்கிற கஷ்டத்தோடு தான் இருக்காரு. பட்டத்திரிகள் இன்னும் நிறைய தசகங்கள் அருள போறாரு. அவரோட நோயும் நீங்க போகுது. நாட்கள் நெருங்கிட்டே இருக்கு. நம்மளும் அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். நாளைய தசகத்தை நாளைக்கு பார்க்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரமு யத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.